வணக்கம் குழந்தைகளே. தாத்தாவின் கதை கேட்க நீங்கள் ரெடியா? தாத்தாவும் சொல்ல ரெடி. இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு சிந்தனை. ஏமாற்றாதே ஏமாற்றாதே, ஏமாறாதே ஏமாறாதே. நம்மளும் யாரையும் ஏமாற்றக்கூடாது, நம்மளையும் யாரும் நம்ம வந்து யாருக்கிட்டையும் ஏமாறவும் கூடாது. உழைத்து வாழ வேண்டும், பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே அப்படிங்கிற ஒரு நல்ல சிந்தனையோடு இந்த சிந்தனையை பாட்டாக பண்ணவர் யார் தெரியுமா? புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். சரி, அந்த ஒரு நல்ல சிந்தனையோடு இன்னொரு பாட்டுக்கு போவோம். நான் பாடுற பாட்டு வந்து உங்களுக்கு, நான் சொல்ல போகிற கதை உங்களுக்கு தெரிய போகுது. இந்த பாட்டை பாடினாலே பாருங்கள், இது வந்து அது இலங்கையில் பாடக்கூடிய ஒரு பாட்டு. அப்போல்லாம் வந்து பயோலா சாங் அப்படி சொல்லுவாங்க, இலங்கை பயோலா சாங்னு சொல்லுவாங்க அந்த பாட்டு. நாங்கள்லாம் வந்து சின்ன வயசில் இந்த பாட்டெல்லாம் பாடி ரசிச்சிருக்கோம். நீங்களும் அந்த பாட்டு ரெண்டு வரி கேளுங்களேன் ப்ளீஸ். வடை வடை என விற்று வந்தாள் வாயாடி கிழவி, சுட சுடவே சுமந்து வந்தாள் சிங்கார கிழவி. வடை வடை என விற்று வந்தாள் வாயாடி கிழவி, சுட சுடவே சுமந்து வந்தாள் சிங்கார கிழவி. நடை நடையாய் விற்று வந்த களைப்பு தீரவே, நடை நடையாய் விற்று வந்த களைப்பு தீரவே, கடை தெருவில் குந்தி விட்டாள் கண்ணான கிழவி, கடை தெருவில் குந்தி விட்டாள் கண்ணான கிழவி. ர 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 ர. கருமை நிற பியூட்டி எங்கள் காக்கை சிஸ்டரும் அருகில் வந்தது மனமும் மூக்கை துளைத்ததால். கருமை நிற க கருமை நிற பியூட்டி எங்கள் காக்கை சிஸ்டரும் அருகில் வந்தது மனமும் மூக்கை துளைத்ததால். அசைந்து அசந்து கிழவி தூங்கிட அந்தோ வடையும் போனதே, அசந்து கிழவி தூங்கிட அந்தோ வடையும் போனதே, அண்டங்காக மூக்கிலே அந்த வடையும் பறந்ததே. கா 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 கா. அப்படி தான் இந்த பாட்டு. இந்த பாட்டு இன்னும் பெருசாக இருக்குது. ஆனால் வந்து இந்த கதை வந்து அந்த பாட்டில் சொல்லக்கூடிய கதை இல்லை. உங்களை வந்து ஒரு ஒரு நிமிர்ந்து உட்கார வைக்கிறதுக்காக வேண்டி இந்த பாட்டோட நாலு வரி நான் பாடினேன். இப்போ அந்த கதையை வந்து வேறு மாதிரி நம்ம வந்து சொல்லுவோம். ஒரு ஊரில் ஒரு பாட்டி. அந்த பாட்டி தினமும் வந்து ஒரு மதில் செவரத்துக்கு பக்கத்தில் ஒரு அடுப்பை மூட்டி வடை சுட்டு விற்பாங்க.
வடை சுடுறது அப்படின்னா வந்து ரெண்டு அர்த்தம் இருக்குது. செய்யறதுன்னு ஒன்று அர்த்தம் இருக்குது, திருடுறதுன்னு ஒரு அர்த்தம் இருக்குது. இந்த பாட்டி வந்து வடை செய்வாங்க. வடை செஞ்சு வ அந்த வடையை வந்து கடாயில் வச்சு பொரித்து விற்பாங்க. அப்போ வந்து அந்த மதில் சுவத்து மேலே ஒரு காக்கா வந்து எப்போவுமே உக்காந்துருக்கும். பாட்டி வரும்போதே வந்து உக்காந்துரும். அப்படியே வந்து பாட்டி வந்து வடையெல்லாம் சுடுறது வரைக்கும் பார்த்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அந்த காக்கா வந்து அந்த பாட்டியை வந்து எந்த விதமான டிஸ்டர்பும் பண்ணாது. அந்த பாட்டியை எந்த விதமான டிஸ்டர்பும் பண்ணாது. பாட்டி வந்து ஒரு முறை வந்து அந்த காக்காயை சாப்பிட்ற அந்த வடையை சாப்பிட்றதுக்கு ஒரு நாய் வந்தது. அந்த நாயை வந்து மேலே உட்கார்ந்த காக்கா காக்கான்னு கத்தி விரட்டி அடிச்சிடுச்சு. அந்த வடைக்கு வந்து அந்த காக்கா வந்து பாதுகாப்பு. பாட்டி தினமும் போகும்போது ஒரு வடையை தூக்கி காக்கா கிட்டே போட்டு போவாங்க. ஒருத்தர் கேட்டார், தினமும் வந்து ஒரு வடையை போடுறிய காக்காய்க்கு என்ன விஷயம்னு கேட்டார். இல்லை இல்லை, எங்கள் வீட்டுக்காரருக்கு வந்து ரொம்ப வடை ரொம்ப பிடிக்கும். அவர் வந்து இந்த கடை வைக்கும்போது கூடவே இருந்து என்னை பாதுகாத்துக்கிட்டார். அதே மாதிரி தான் நான் வந்து தினமும் வந்து இந்த கடையை ஆரம்பிக்கும் போது மேலே வந்து அந்த செவுத்து மேலே வந்து காக்கா உக்காந்துரும். அது வரைக்கும் உக்காந்துட்டே இருக்கும். போகும்போது நான் ஒரு வடையை போட்டால் சாப்பிட்டு போயிடும். அதை வந்து நான் வந்து எங்கள் வீட்டுக்காரருக்கு போடுற மாதிரி நினச்சிக்குவேன். இந்த அமாவாசைக்கெல்லாம் படைச்சி சாப்பாடு போடுறேன் இல்லையா, அதை மாதிரி நினச்சிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டி சொன்னாங்க. ரைட்டு. ஒரு நாள் பாட்டி காக்காய்க்கு வடை போட்டாங்க. காக்காவும் அந்த வடையை அரு அழகாக எடுத்துகிட்டு ஒரு மரத்து மேலே போய் உக்காந்தது. இதை வந்து ஒரு நரி பார்த்துருச்சு. ரைட், இன்றைக்கி வந்து எப்படியாவது காக்காவை நம்ம ஏமாற்றிட வேண்டியதுதான் அப்படின்னு வந்துட்டு அப்படியே பார்த்துட்டே இருந்தது. காக்கா வந்து மூக்கில் வடையை வச்சுன்னு உக்காந்துது. மூக்கில் வடையை வச்சுன்னு அந்த வடை அந்த வடையினுடைய அந்த ஸ்மெல் இருக்குது பார்த்தீங்களா, மணம், வெங்காய வாசனை, அந்த வாசனையை ருசிச்சுட்டே இருந்தது. இன்னும் சாப்பிடல. அப்போ வந்து நரி வந்தவுடனே, ப்ரோ, காக்கா ப்ரோ, சூப்பராக இருக்க ப்ரோ, நீ ஒரு பாட்டு ஒன்று பாடேன், உன்னுடைய குரல் அருமையாக இருக்குமே அப்படின்னு. காக்கா வந்து என்ன பண்ணிச்சு, எதுவுமே பேசலை. பொறுமையாக வடை எடுத்து கால் கீழே வச்சுட்டு, ஆ வணக்கம் நரி ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நீங்கள் வந்து என்னை ஏமாற்றி வந்து பார்க்கலான்னு பார்க்குறீங்களா? அதெல்லாம் அந்த காலம் ப்ரோ, இந்த காலத்தில் ஒன்றுமே செல்லாது. இந்த காலத்தில் உழைக்காமல் ஒன்றும் பண்ண முடியாது. நான் வந்து சும்மா இந்த வடையை எடுத்துகிட்டு வந்துட்டேன்னு நினைக்கிறீங்களா? நான் வாட்ச்மேன் வேலை பார்த்துருக்கேன். அந்த பாட்டி வந்து வடை வடை சுடும்போது மேலே செவுத்து மேலே உட்காந்துட்டு நான் வந்து வாட்ச்மேன் வேலை பார்த்துருக்கேன். ஒரு நாள் ஒரு நாய் வந்தபோது கூட அதை கத்தி விரட்டி அடித்தேன். அதனால் பாட்டிக்கு என் மேலே ஒரு அன்பு உண்டு. தினமும் வர வடை போடுறாங்க, நான் சாப்பிட்றேன். புரியுதுங்களா ப்ரோ? நீங்கள் வந்து உழைக்காமலாம் என்னை ஏமாற்றி சாப்பிட முடியாது. உங்களுக்கு வடை சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருந்ததுன்னா நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க. நீங்கள் காட்டில் தானே இருக்கீங்க. பாட்டிக்கு விறகு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதனால் நீங்கள் காட்டிலேருந்து நாட்டுக்கு வரும்போது ஒரு ஒரு முறை வரும்போதும் கொஞ்சம் கொஞ்சம் விறகு எட்டுன்னு வந்து பாட்டி கடையாண்ட வச்சுட்டு போயிடுங்க. பாட்டி கடையாண்ட வைங்க. ஒரு நாள் வைங்க, ரெண்டு நாள் வைங்க. பாட்டி வந்து தொடர்ந்து வந்து இந்த நரி நம்ம கடைக்கு வந்து விறகு கொண்டு விறகு கொண்டு வந்து வைக்குதே, இந்த நரிக்கு நம்ம ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி செய்வாங்க. பாட்டி ரொம்ப நல்ல பாட்டி, உனக்கும் கூட வடை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரசியல் ஆலோசனை சொல்லிச்சு காக்கா வந்து நரிக்கு. நரி தான் எல்லாருக்கும் சொல்லும், ஆனால் நரிக்கே வந்து அந்த காக்கா ஒரு ஆலோசனை சொல்லிச்சு. நரி யோசனை பண்ணி பார்த்தது, இது நம்மளால் முடியுமா, வடைக்கு ஆசைப்படலாமா வேணாமா, பேசாமல் போயிடலாமா அப்படின்னு. இருந்தாலும் அந்த பாட்டியினுடைய அந்த வடை, அந்த வெங்காய வாசனை நரியை ஒன்றும் பண்ண முடியல. தினம் வந்து ரெண்டு மூணு நாள் வந்து நரி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விறகு வெட்டுன்னு வந்து அந்த க கடை பக்கத்தில் வச்சுது. பாட்டி பார்த்துன்னு இருந்தாங்க. பார்த்தா என்ன தினமும் நான் அந்த நரி கொண்டு வந்து நம்மக்கிட்ட வந்து குச்சிங்களையும் சரகுங்களையும் விறகையும் எட்டுன்னு வந்து வைக்கிறே, இப்போ நமக்கு விறகு பஞ்சமே வரலையே அப்படின்னு சொல்லிட்டு நரியை பார்த்தாங்க. நரியை பார்த்தோம், நரி பாவமாக அப்படியே பார்த்தது. சரி, இனிமேல் காக்காய்க்கு ஒரு வடை, நரிக்கு ஒரு வடை, அது ரெண்டுத்துக்கும் ஆளுக்கு ஒரு ஒரு வடை போட்டுற வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு காக்கா வந்து சொன்ன ஒரு ஆலோசனையை கேட்டு நரி நடந்ததால் நரிக்கும் தினமும் வந்து ஒரு ஒரு வடை கிடச்சிது. இது வந்து இந்த காலத்து கதை. எங்கேயும் வந்து உழைக்காமல் வாழ முடியாது, யாரையும் ஏமாற்றி வாழ முடியாது. எல்லாருமே இப்போது உஷாராயிட்டாங்க. எப்படி ஆயிட்டாங்க? உஷாராயிட்டாங்க. அதனால் நீங்களும் யாருக்கிட்டையும் ஏமாறாதீங்க, நீங்களும் யாரையும் ஏமாற்றாதீங்க. என்ன குழந்தைகளே, நான் சொன்ன கதை புரியுதா? திரும்ப ஒரு தாட்டி சொல்லுங்கள். ஏமாற்றாதே ஏமாற்றாதே, ஏமாறாதே ஏமாறாதே. எப்படி குழந்தைகளே கதை? இந்த கதை வந்து இந்த காலத்து கதை, தண்டபாணி தாத்தாவினுடைய இந்த காலத்து கதை. இதே மாதிரி நீங்களும் எல்லாருக்கும் உதவி பண்ணுங்கள், உழைங்க, உழைச்சி சாப்பிடுங்க, நல்லா படிங்க, நல்லா சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க, நல்லா விளையாடுங்க, ஜாக்கிரதையாக இருங்க, அப்பா அம்மா சொல் பேச்சு கேட்டு இருங்க. நன்றி குழந்தைகளே, நன்றி நன்றி நன்றி. வாழ்க வளமுடன். தண்டபாணி தாத்தாவின் வணக்கங்கள். நன்றி.